அடிக்கும்ல, அதை எடுத்து வச்சுக்கிட்டு மோக்க
பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாணி போட்டுட்ருக்கோம்.
வெளியில போறீங்களா?
ஆ லைவ் தான். இந்த ஓரமாக இருக்கட்டும், நைட் நேரத்தில் தான். எங்களை ஒரு ஆளையும் காணோம்.
நுங்கு குடிக்க நுங்கு குடிச்சு கரும்பு குடிச்சிருக்கு.
அவன்
கரும்பு பிரியாணி தின்னு அப்புறம்
பிரியாணி. ஆ அடுத்து சம்பவம் அங்கே
யாருக்கு இருக்குது
லைவ் போடுறது வீடியோ வந்து நாளைக்கு எங்க அண்ணன் ரெடி பண்ணலாம்டா.
ஏன்னா உங்களை மாதிரி பார்வையெல்லாம் உங்களுக்கு
லைவ் எனக்கு இப்போதான்டா மெசேஜே வருது.
பண்ணாலும் வெளியே தெரியக்கூடாதுன்னு இருப்போம்.
தண்ணி வேற தெரியுது.
ஏய் இரு இரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா,
தெரியும். சேப்பு அலையில் அடிப்பேன்.
லைவ்டா லைவ்டா.
இதெல்லாம் போட்டாங்க பைத்தியாருங்க. எனக்கு இப்போதான் மெசேஜே வருது.
யாருமே
நான் ஒருத்தன் இருக்கேன்.
ஏ பாரு, இல்லை கிளியராக தெரியுதா இல்லையானு குவாலிட்டி.
இங்க தள்ள சொல்லுதுடா, அதையும் யூடியூபுக்கே பொறுக்கலடா. அதையும் தள்ள சொல்லுதுடா.
நீனே பார்க்காதீங்க, தள்ளி விட்டுருக்கா சொல்லுது போல.
ட்ரோல் பண்ண சொல்லுது.
ஏ ஒரு ஆள் வந்திருக்கா.
ஏன் அடுத்தடுத்த லைவ் போடுறேன் இவனுக்கு வரேன் மாதிரி என்ன போ.
குவாலிட்டியாக தெரியுதுன்னு.
தெரிஞ்சா இல்லையா?
ஃப்ரீ ஃபயர் லைவ் தான்.
ஏ வைரா பார்ப்போம்.
டீச்சர் இவ்வளோ தான்டா குழந்தை
சரி
இப்போ ஓகேவாடா குவாலிட்டி?
ஆ குவாலிட்டி ஓகே வச்சா.
பாண்டிக்கு ஆப்பிரிக்கா தானே.
ஏ இருடா, மாற்றி மாற்றி வைக்கிறேன், எது ஓகேன்னு பாருடா.
ஆ இது கூட ஓகே தான் வச்சா.
பிளாக் அண்ட் ஒயிட்டா?
தெரியுது, ஆனா உள்ள உள்ளது தெரியல.
ஆ இது ஓகே வச்சா.
அது போயிருச்சு. இதுக்கு முன்னாடி இதுல அது வை. இது பிளாக் அண்ட் ஒயிட் நல்லா இருக்கும். இது வை.
ஆ
போயிருச்சு.
இல்லை மாற்றி
வெளியே வந்துட்டு போயிட்டாலே யூடியூப்ல மாறிடுவாங்க செட்டிங். வீடியோ பார்க்கல நீ உள்ளே போயில டேட்டா சேவர் இருக்கு, அதை வந்துக்கணும்.
அப்படின்னாலும் நான் வெளில போயிட்டு வந்தாலும் 360ல தான் இருக்கும்.
அது எப்போ தான் யூஸ் பண்ணணும்?
நெட்டு எப்போ முடியும்
ஆ ஒரு வீடியோ தானே பாப்புல வச்சுட்டு வச்சேனா.
நானா 2000 1900 வெளியூருக்குலாம் போயிட்டேன். 5G தானே,
அது என்னப்பா காசு கேட்பாங்க?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க Poochandi Muthu சமைக்கிறாப்புல.
தனியாக கட்டுறதா? அது
தனியாக தான் இது.
20 ரூபா தனியாக கொடுத்து போடுறதுல
300 ரூவா. 2 GB net, 5G வந்து அன்லிமிட்டெடு.
ஆத்தாடி.
அந்த 5G கிடைக்காத நேரத்தில் 4G use பண்ணிக்கலாம்டா. 5G கிடைக்கல 5G அன்லிமிட்டடா.
அவ்வளோ கத்தி இருக்குல்ல,
ஆ இருக்கு மாமா.
அதை கத்தி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கட் பண்ணுங்க. நல்லா
போஞ்சு போன மாதிரி தெரியுது.
ஏன் பல்லே கிடைக்கலாமா?
எங்கடா கத்தி?
இதெல்லாம்
டீசெண்டாக இருக்கும் மாப்பிள்ள கத்தி கட் பண்ணுங்க.
இல்லையா?
அவளை கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கியா, பல்ல கடிச்சா போயிருந்தா உங்களுக்கு தான் இங்கே. சொல்லுங்க.
எத்தனை பேர் ஒரே ஒரு லைவ், அது சந்தோஷம் பார்க்குறேன், அது சந்தோஷமா பார்க்குறேன்.
இப்போ கிளியராக தெரியுது.
லைவ் இப்போ கிளியராக இருக்குல்ல? அது தெரியும்ல, திறமை வேணும்ல. கேமரா பிடிக்கிறதுக்குலாம் ஒரு தகுதி வேணாமா?
சே இருந்தாலும் நீ கேமரா மேன்
ஏய் 3 வியூஸ் வந்துருச்சு.
அது ஆடாம
நல்லா உழுந்த அப்படி. ஆ இந்த பாருங்க இஞ்சி பூண்டு
ஆ பாருங்க, நம்ம பிரியாணி போட்டுருக்கோம் நைட் நேரத்தில். மணி எத்தனைடா?
ஏத்துன்றா
அது அவளே பார்த்துக்கிடுவா.
இல்லை எத்தனை மணிக்கு போகிறேன்னு சொல்லுங்களா பிரியாணி.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டான்.
ஏ சீர் எங்கடா? ஏய் எங்கடா மணி என்ன கூட போனா சொல்றா.
கடல போகிறான்.
சீதர் நேத்து ஒரு பிள்ளைக்கு நம்பர் கொடுத்தியா, அந்த பிள்ளை ஃபோன் பண்ணுதாடா?
லைட் லைட் அவனை லைட் அடிக்காது. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ஐயோ தெரியல.
சீக்கிரம் செல்ல சின்ன பண்ணிட்டு இருக்க.
இன்னொரு ஆள் யாரோ ஹாய் போட்டிருக்காங்கடா.
மாமா.
ஆ கட் பண்ணுறா எல்லாத்தையும்.
ஆ
மாமா டென்ஷன் ஆகாதீடா, மச்சிட்டு இருக்கு.
இல்லை செல்ல சார்ஜ்
நைட்டு கோயிலில் வேற இன்னைக்கு கரண்ட் இல்லை.
கரண்ட் வேற இல்லை. இவன் செல்ல வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கான்.
நான் எழுதலான் இருந்தேன் கோயில்ல இருந்து சாப்பிட்டுட்டு.
ஏ உன் லைவ் யாரோ பார்க்குறாங்கடா, ஹாய் எல்லாம் போடுறாங்கடா.
ஏய் பத்துடா டேய், வீடியோ ஒழுங்கா பண்ணுறா.
ஹாய் எல்லாம் போட்டிருக்காங்க பாரு.
இது மாதிரி குவாலிட்டியாக போட்டால் பார்ப்பாங்க. அதை
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி போட்டுட்ருக்கோம்.
என்எஸ் மியூசிக் வா, யாரா அது?
நான் தான் அது.
அவன் வேர்ல்டு ஆயெல்லாம் போடுறானே. அடுத்து யார்? பெரியசாமி,
தெரியல.
நம்மளும் அந்த மாதிரி படி.
பெரியசாமி பிரியா ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்.
போடு, 10,
போடு.
13
கத்தி இருந்திருக்கா? 13.
நான் சமைச்சிருக்காப்ல ஃப்ரெண்ட்.
என்னது? ஆ
பெரிய ஆசிரியர்.
பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைச்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து நைட் நேரத்தில்.
ஏ
வீட்டை எழுதிச்சா அப்போ போடுச்சா.
ஆ
நறுக்குன வெங்காயம்.
என்ன பண்ணுறாருன்னா
என்னன்னா மல்லித்தலை போட்டுருக்காங்க. மல்லித்தலைங்களா புதினா.
என்ன நல்லா முழுசு முழுசாக போட்டு கட் பண்ணி தான் இல்லையா?
மாமா கட் பண்ணாதான் மாமா.
அவன் தான் கட் பண்ணான். நான் அலசி மட்டும் தான் கொடுத்தேன்.
இல்லை முழு முழுதாக இருக்கு.
மாமா கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டேன் மாமா. ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கு தனித்தனியாக துண்டு போகிற அளவுக்கு.